வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மணி மாஸ்டர் அவர்கள் அவரை வரவேற்க தயாராகும் அமெரிக்கா, ஸோ USA ரசிகர்கள், ஸோ அதை பற்றிய ஒரு விடயம். அடுத்தது வந்து டனீஷ் டோக்கில் கூட இன்று காலை ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன் மணி மாஸ்டர் அவர்களை பற்றி. அவரால் ஒரு ரசிகர், ஒரு அவரை ஃபாலோ பண்ணுற, அவரை முன்னுதாரணமாக வச்சிருக்கின்ற ஒரு நபரோட வாழ்க்கை வந்து எப்படி மாறிச்சு அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு மெசேஜ் நம்ம இன்ஸ்டாகிராம் அனுப்பியிருந்தாங்க. அதை பற்றி பேசியிருந்தோம். அதையும் இந்த சேனலையும் ஷேர் பண்ணிடுறேன். அடுத்தது வந்து ரவீனா அவர்கள் ஒரே ஒரு கடிதம் வீடியோ தான் வேற லெவலில் அது ட்ரெண்ட் ஆகி கொண்டிருக்குது. ஸோ ரவீனா அவர்கள் அவங்களுடைய ரசிகர்களை மதிக்கிற விதம் வேற நபர்களோட கம்பேர் பண்ணிக்குள்ள, ஸோ அதை பற்றி சோசியல் மீடியாவில் ஒருத்தங்க மீடியாவில் இருப்பவங்க போட்டிருந்தாங்க, இப்போ தான் பார்த்தேன். ஸோ அது என்ன விடயம் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது வந்து Bigg Boss 8 Tamil தொடர்பாக வருகின்ற பொய்கள், அதற்கு நம்மளுடைய சைட்ல இருந்து பதில்கள். அடுத்தது Bigg Boss 6 தமிழோட வெற்றி மகள் ஜனனி அவர்கள், ஆக்ட்ரஸ் ஜனனி அவர்கள் தொடர்பான அவங்களுடைய படங்கள் தொடர்பான அப்டேட். சரிங்களா? ஸோ இந்த விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, டாபிக்குள்ள போகும்போது நம்ம வந்து கேமிங் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அது டனீஸ் PS Tamil gaming அப்படின்றது. டனி என்றது என்னுடைய பேர், பிஎஸ்ன்றது பிளே ஸ்டேஷன் 5 கேம்ஸ் தான் அதில் வரும், அப்டேட்ஸ் அண்ட் கேம் பிளே எல்லாம் வரும். ஸோ இது வந்து என்னுடைய 14 வருட கனவு, பிளே ஸ்டேஷனுக்கு ஓனர் ஆகணும் அப்படின்னு 14 வருடங்கள் காத்திருப்பு இந்த வருடம் தான் நடந்துச்சு. ஸோ அப்போ அந்த மெமரிஸை வந்து நம்மளை போல பல பேர் இருப்பாங்கல்ல, அந்த கேம் வெறியர்கள், முக்கியமாக பிளே ஸ்டேஷன் வெறியர்கள். ஸோ அப்போ அதை அவங்க கூட ஷேர் பண்ணிக்கணும் என்றதுக்காக தான் அந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அந்த சேனல் தொடர்பான விவரங்கள் என்னுடைய இந்த சேனல் கம்யூனிட்டியில் இருக்குது. ஸோ பாருங்கள், முடிஞ்சால் அந்த சேனலுக்கும் உங்களுடைய ஆதரவை சப்ஸ்கிரைப் பண்ணி தாங்க. சரிங்களா? ஸோ ஓகே, டாபிக் வந்து ஃபஸ்ட்டு மணி மாஸ்டர். நான் எப்பயுமே ஒரு விடயத்தை நான் நம்புகிறேன்னா, நம்ம பண்ணுற ஒரு நல்ல விடயங்கள், அதாவது விளம்பரப்படுத்தணும் அப்படின்னு இல்லாமல் நம்ம மனசார பண்ணுற நல்ல விடயங்கள் கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையை எங்கேயோ கொண்டு போகும் அப்படி என்பதை நான் முற்றிலும் நம்புகிற ஒரு ஆள். அப்போ நான் என்னோட சேனலில் பேசுகிற நபர்கள் எல்லாருமே பல நல்லது பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் ஆஃப் the camera தான் பண்ணியிருப்பாங்க. சில பேர் கேமராவுக்கு முன்னுக்கு பண்ணுவாங்க, உதவிகள் பண்ணுற மாதிரி அப்படியான விடயங்கள். அதனாலேயே ஓஹோன்னு பேசப்பட்டு கொண்டிருப்பவர்களும் பல பேர் இருக்காங்க. ஆனால் அந்த பண்ணுகின்ற உதவி கடவுளுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும் அப்படின்னு பண்ணுறவங்க சில பேர் தான். அந்த சில பேரில் மணி அவர்கள் வந்து நம்பர் 1. சரிங்களா? ஸோ அப்போ நான் வந்து ஒரு 1.5 மாதத்துக்கு அப்புறம் இன்ஸ்டாகிராமுக்கு போயிருந்தேன். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மெசேஜஸை வந்து படிச்சு கொண்டுருங்க. அதில் இப்போ ஒரு நல்ல நிலைக்கு வந்து ஒரு டிவி நிகழ்ச்சியில் ஒரு டிவி நிகழ்ச்சியில் போக இருக்கிற ஒரு ஒரு சகோதரி. இன்னொரு சேனல், வேறு சேனலில் கூடிய சீக்கிரம் அந்த நிகழ்ச்சி வரும். அண்ட் அவங்க இன்னொரு அந்த நிகழ்ச்சி தவிர்த்து அதே சேனலில் வேற ஒரு இதுலையும் வந்து பண்ண இருக்காங்க. அப்போ அவங்க வந்து சொன்னது என்னென்னா, ஒரு டைம் என்னுடைய கனவு எல்லாம் இல்லாமல் போகிற மாதிரி இருந்துச்சு. குடும்ப சூழ்நிலை காரணமாக கடன்கள், பேங்கில் எடுத்த லோனு, நகை, அதை மீட்கிறதுக்கே அக்காட அம்மாட அப்பாட வருமானம் போதுமாக இருந்துச்சு. அப்போ என்னுடைய கலை நடனத்தை கற்றுக்கிறது, இந்த இதுக்குள்ளே போகிறது, அதுவுமே ஒரு கனவாக போயிருமான்றக்குள்ள மணி மாஸ்டர் அவர்களுடைய அட்வைஸ், அவருக்கு தெரிந்தவர்கள் மூலம் கிடைச்ச விடயங்கள், உதவிகள் வந்து என்னோட வாழ்க்கையை இப்போ மாற்றிச்சு. நான் ஆசைப்பட்ட மீடியாவில் போயிருக்கேன். அதுக்கு ஒன் ஆஃப் the main ரீசனில் மணி மாஸ்டர் அவர்களும் ஒருத்தங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுதான் மக்களே, பல பேர் வந்து ரசிகர்களுக்காக அவங்கள ஃபாலோ பண்ணுறவங்களுக்காக ஒரு நிமிஷம் கூட வந்து டைமை செலவழிக்கிறாங்க இல்லை. ஒரு பெரிய ஷோவில் வின் பண்ணவங்களே லைவுக்கு வாங்கன்னு ஃபேன்ஸ் கேட்டால் கூட வரமாட்டாங்க, சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள மணி அவர்களுடைய ஸ்பெஷல் என்னன்னா, நம்ம தலைவர் ஸ்டைல் தான், சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய ஸ்டைல் தான். ரசிகர்களை இங்கே வச்சிருக்காரு. ஏன்னா வாழ வைக்கிற தமிழ்நாட்டு மக்கள் அப்படின்னு தலைவர் எப்பயுமே சொல்வார். அதே ஸ்டைல் தான் மணி அண்ணா அவர்கள் இருக்காங்க, சரிங்களா? ஸோ அது வந்து அவர் பண்ணுற விடயங்களையே ரசிகர்கள் அவர் எங்கே வச்சு பார்க்குறாரு அப்படி என்பது நமக்கு தெரிய வரும். இது மணி அவர்கள் தொடர்பாக கிடைத்த ஒரு சிறப்பான ஒரு செய்தி ஒன்று நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா பயணம், கனடாவுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. டொரண்டோ ஃபுல்லாக அவருடைய பேச்சு தான் அது. ஈவன் டொரண்டோவே மணி அவர்களுடைய ரீலால் என்ன சொல்லுங்க ட்ரெண்டிங் ஆச்சு. எப்பயோ வந்த பாடல் அது கூட மணி அவர்கள் திரும்ப ஒரு ட்ரெண்டிங்கில் கொண்டு வந்தார். 2K கிட்ஸுக்கு அப்படி அந்த ஒரு பாடலை ட்ரெண்ட் பண்ணார். அடுத்த மாதம் வந்து ஆஸ்திரேலியா போயிருக்காரு, மெல்போர்ன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதம் வந்து USA இது மணி அவர்களை வந்து சொல்லியிருந்தாங்க ஒரு 1 வீக்குக்கு முதல். பட் அது தொடர்பான தகவல் எனக்கு இன்னும் வரல, எப்போ விളിக்கிறாங்க அப்படின்னு. ஸோ இப்போ தானே 9ஆம் தேதி. ஸோ கண்டிப்பாக அடுத்த வீக் அப்படி வரும்னு நினைக்கிறேன். வரைக்குள்ளே நம்ம அதை பற்றி சொல்லலாம். பட் அங்கே இருக்கின்ற இந்திய தமிழர்களும் சரி, இலங்கை தமிழர்களுமே சரி, அமெரிக்காவில் இருப்பவர்கள் அண்ட் சில பேர் கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு போக ரெடியாக இருக்காங்க மணி அவர்களோட நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு, மணி அவர்களை பார்ப்பதற்கு, சரிங்களா? தரமான சம்பவம். ஓகே, அடுத்தது ரவீனா அவர்கள். ரவீனா அவர்களும் வந்து ஒரு இப்போ எப்படின்னா, சில பேர் வந்து அவங்களுடைய ரசிகர்களை தங்களுடைய லாபத்துக்காக பயன்படுத்திக்குவாங்க. ஒருத்தங்க வந்து காசு தருவாங்க, நீங்கள் எங்களுடைய ப்ராடக்டை நீங்கள் வந்து உங்களோட ரசிகர்கள்ட்ட கொண்டு போங்க, அதுக்காக மட்டும் வீடியோ போடுவாங்க. பட் ரவீனா அவர்களும் சரி, மணி அவர்களுமே சரி, ரசிகர்களை எவ்வளவு தூரம் மதிக்கிறாங்க அப்படி என்பது அவங்களுடைய போஸ்டை பார்த்தாலே தெரியும் சோசியல் மீடியாவில். அல்ல ரவீனா அவர்கள் அந்த சோசியல் மீடியா வந்து ஒன்று அவங்களோட ரசிகர்களோட கனெக்டாக இருப்பதற்கும், இன்னொன்று தன்னுடைய திறமையை வளர்ப்பதற்கும் மெயினாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய social media influencer, social media star, so அதுக்கு பயன்படுத்துகிறாங்க. பட் ஃபஸ்ட்டு அவங்க ஃபேன்ஸு அண்ட் அவங்களோட திறமைக்கு தான் அதை பயன்படுத்துகிறாங்க.
அது வந்து அவங்க பண்ணுகின்ற ரீல்ஸ் மூலமே நம்மளால் பார்க்க முடியும். தன்னுடைய திறமையை எவ்வளோ தூரம் வளர்த்து கொள்ள முடியுமோ, லேர்ன் பண்ண முடியுமோ லேர்ன் பண்ணி கொண்டிருக்காங்க. அது சமீபத்தில் அவங்க வந்து நிறைய ரீல்ஸ் பண்ணி கொண்டிருக்காங்க. அப்படி தான் வந்து இந்த கடிதம் வீடியோ லேட்டஸ்டாக போட்டது. அது வந்து பல இடங்களில் பேசப்பட்டுச்சு. அதுதான் ஒரு சோஷியல் மீடியா ஸ்டாரோட பவர் அப்படின்றது. சரிங்களா? எங்களோட தாத்தா எங்களோட மாமாலாம் சொல்லுவாங்க, தலைவர் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் சும்மா இப்படின்னாலே அந்த ஒரு போஸ்டர் வந்தாலே அந்த போஸ்டரை ஒரு மணித்தேலும் பார்ப்பாங்க அப்படின்னு, யாருப்பா கேமராமேன் அப்படின்னு. சரிங்களா? ஸோ அதுதான் தலைவரோட பவர். இங்கே ரவீனாவோட பவரும் என்ன அப்படின்னா, அவங்க ஒரு சாதாரணமாக ரீல் பண்ணால் கூட அது பட்டி தொட்டியெல்லாம் பல விதமாக பேசப்படும். அதுதான் ஒரு இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்கில் ஒரு சோஷியல் மீடியா ஸ்டாரோட ரியல் பவரை இதுதான். அது ரவீனா அவர்கள்ட்ட நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஃபேன்ஸும் அவங்கள பற்றி நிறைய விடயங்களை ஷேர் பண்ணுறாங்க. ஒரு சைல்டு ஆர்டிஸ்டாக இருந்து இப்போ இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க அப்படின்ற வீடியோக்கள் எல்லாம் பார்த்தேன். சில பேர் சொன்னாங்க, Bigg Boss முடிஞ்சதுக்கப்புறம் மக்கள் வேலையை பார்க்க போயிடுவாங்க, இவங்களை பற்றி பேச ஒன்றுமே இருக்காதுன்னு. அது காசு கொடுத்து பெய்ட் போட்டை யூஸ் பண்ணி வின் பண்ணால் அப்படிதான். ஆனால் உண்மையாக நேசிக்கிறவங்க ஆயுசு ஃபுல்லாக இருப்பாங்க. அதற்கு உதாரணம் இந்த Bigg Boss சீசன் 7க்குள்ளே போன மணி, ரவீனா, பிரதீப் ரசிகர்கள். சரிங்களா? ஓகே. ஸோ இது வந்து ரவீனா அவர்கள் தொடர்பான அப்டேட். அடுத்தது வந்து ஜனனி அவர்கள், Bigg Boss 6 தமிழோட வெற்றி மகள். தமிழ் சினிமாக்குள்ள பிக் பாஸ்ல இருந்து போய் ஜொலிக்கலாமா அப்படின்னா ஜொலிக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையா இருப்பவர் பல பேருக்கு ஜனனி அவர்கள் தான். ஜனனி அவர்களை போல வரணும் அப்படின்னு தான் பல பேர் இப்போ பிக் பாஸுக்குள்ளேயே போறாங்க. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள 10-13 படங்கள் இப்போ கைவசம் இருக்கு. பெரிய பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனிலாம் நடிச்சு கொண்டிருக்காங்க. ஆனால் அதை பற்றி அவங்க வெளியிலே சொல்லவே இல்லை. படம் வரைக்குள்ள ப்ரொஃபஷனலாக ஒஃபிஷியலாக சொல்லலாம்ன்றதான் அவங்களுடைய இது சலூட். அப்படி இருக்கக்குள்ள அவங்க அருண் பிரசாத் சார் டைரக்ஷனில் நடிச்சு கொண்டிருக்க ஒரு படம். அருண் நாக் அப்படின்றவங்க தான் ஹீரோவாக பண்ணுறாங்க. அவர் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவருடைய வேட்டையன் படத்தில் ஒரு ரோல் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து இறுதி கட்டத்தை நெருங்கிட்டு அப்படின்ற மாதிரி டைரக்டர் அவர்களும் ஆக்டர் அவர்களும் போட்டிருந்தாங்க. ஸோ நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அதில் ஜனனி அவர்களுடைய நடிப்பு வெறித்தனமாக இருந்திருக்கு அப்படி என்பதான் வருகின்ற விடயம். வெயிட்டிங் ஃபார் the சம்பவம். சரிங்களா? Theatre release waiting. Okay, அடுத்தது வந்து Bigg Boss 8 Tamil. சில பேர் வந்து என்ன அப்படின்னா விஜய் டிவி இல்லை வேற டிவின்னுலாம் சொல்கிறாங்க. இதுதான் மக்களே. சரிங்களா? என்ன சொல்லலாம், நான் ஆரம்பத்திலே சொன்னதான், நம்மளை நம்பி ஒருத்தங்க பார்க்குறாங்க அப்படின்னா அவங்கள முட்டாளாக்குறதுக்கு சில பேர் பண்ணுற விடயங்கள் தான். So the real reviewers, the real updaters அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஸோ நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், விஜய் டிவி தான் Bigg Boss 8 Tamil பண்ணுவாங்க. அடுத்தது வந்து அக்டோபர் மாதம் ஃபஸ்ட்டு வீக் 6ஆம் தேதி அல்லது 13 அல்லது 20, இந்த 3 டேட்டில் ஒரு டேட் தான் ஆரம்பிக்கும். கமல்ஹாசன் அவர்கள் தான் எனக்கு தெரிஞ்சு 75% கோர்ஸ் பண்ணுறாங்க. சரிங்களா? அடுத்தது போட்டியாளர்கள் தேர்வு வந்து இன்னுமே வந்து ஆடிஷன் வந்து எடுக்கல, ஆரம்பிக்கல. ஜூன் எண்டிங்கில் ஜூலை ஃபர்ஸ்ட் வீக் அப்படி தான் ஆரம்பிப்பார்கள். இது வந்து Bigg Boss டீமில் இருப்பவர்களே ஒஃபிஷியலி ஒரு போஸ்டே போட்டிருக்காங்க இன்ஸ்டால, சரிங்களா? அதுக்கப்புறம் இப்படி ஏமாத்துறவங்க எதுக்கு தான் இப்படி ஏமாத்துறாங்கன்னு எனக்கு தெரியலை. சரி விடுங்க எல்லாம் ஓகே. சரி, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.